கடுகிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் கடுகு எண்ணெய் என்று சொல்லக்கூடிய Mustard oil நம் ஆரோக்கியத்துக்கு நல்லதா கெட்டதா? இதை சமையலிற்கு பயன்படுத்தலாமா? பலருக்கு இந்த சந்தேகம் இருக்கு. பொதுவாக வட இந்தியாவில தான் அதிகமா இந்த கடுகு எண்ணெய் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த சந்தேகம் இருக்கிறதால நம்ம ஊர்ல அந்த அளவு கிடையாது. அதனால அது பற்றி சிறு தகவலை நாம் இங்கே பார்ப்போம். இந்த கடுகு எண்ணெய் நூறு மில்லி அளவு எடுத்து பார்த்தால் அதுல கிடைக்கக்கூடிய கலோரிகளோட அளவு சுமார் எண்ணூற்று எண்பத்து நான்கு கிலோகிராம். இந்த கலோரியோடு கூடவே சத்துக்களும் இருக்கு. உடலில் இருக்கிற வீக்கம், அலர்ஜி அல்லது உடலில் வலிகள் இருக்கக்கூடிய கூடிய இடத்துல தடவலாம். இது தோள்களோட ஆரோக்கியத்துக்கு நல்லது. கிருமிகள் வளர்ச்சியை தடுக்கக்கூடியது. மேலும் ஆன்டிமைக்ரோவேல் பண்புகளை கொண்டது. இந்த எண்ணெயில் நூறு சதவிகிதம் நம்மளுக்கு கொழுப்பு தான். அதுல பதினோரு சதவிகிதம் சேச்சுரேட்டட் கொழுப்பு, மீதி இருக்கக்கூடிய சதவீதம் எல்லாமே சேச்சுரேட்டட், மோனோசேச்சுரேட்டட் மற்றும் பாலிசேச்சுரேட்டட் என்று சொல்லிட்டு ஓரளவுக்கு நல்ல கொழுப்புகள் தான். மேலும் இந்த எண்ணெயில் பல்வேறு வகையான சத்துக்களும் இருக்கு. இவ்ளோ நன்மைகள் இருக்கு. அதனால இந்த எண்ணெய சமையலுக்கு பயன்படுத்தலாம்னு நாம நினைச்சா அதுதான் இல்ல. ஏன்னா இந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் ஒரு விதமான டாக்ஸிசிட்டி, நச்சுத்தன்மை பண்புகளை கொண்டதாக உள்ளது. அதனாலேயே இந்த எண்ணெய் யுஎஸ் போன்ற வெஸ்டர்ன் நாடுகளில் தடை செய்யப்பட்டுள்ளது. அப்படி என்ன இருக்குன்னா எருசிக் அமிலம். இந்த எருசிக் அமிலம் நாற்பத்தி இரண்டு சதவிகிதம் கடுகு எண்ணெயில் இருக்கு. சாதாரணமாகவே மொத்த கொழுப்புல இரண்டு சதவிகிதம் எருசிக் அமிலம் இருந்தாலே அந்த எண்ணெயில் இருக்கிற நச்சுத்தன்மை காரணமாக அதை யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி இருக்கும்போது இத சமையலுக்கு, அதாவது அதிகமாக எண்ணெயை பயன்படுத்தக்கூடிய இடங்களில் இதை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. பிறகு இந்த இந்த எண்ணெயை யூஸ் பண்ணவே கூடாதா அப்படின்னு பார்த்தால் தாளிக்கிறதுக்கும் சாலட் மாதிரி கொஞ்சமா எண்ணெய் யூஸ் பண்ணக்கூடிய இடத்துலயும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி தேங்காய் எண்ணெயோடு சேர்ந்து இத கலந்து உடலில் மேற்புறத்துல அப்ளை பண்ணலாம், முடிக்கு அப்ளை பண்ணலாம், மசாஜ் செய்யலாம். இது எல்லாமே நல்லது, பெரிய பிரச்சனை எதுவுமே கிடையாது. ஆனா உடம்புல உள்ள எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கு பதிலா நிறைய மற்ற எண்ணெய்களை பயன்படுத்தலாம். மேலும் இது போல நல்ல தகவல்களை கேட்டறிய மெடிக்கல் ஆன்லைன் இந்தியாவை சப்ஸ்கிரைப், ஷேர், லைக் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.